ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Whatsapp funny channel. முட்டை சைவமா அசைவமா? சாப்பாட்டு வகைகளை சாப்பிட்றவங்களை பொறுத்த வரைக்கும் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் அப்படின்னு ரெண்டு குரூப் மக்கள் இருப்பாங்க. வெஜிடேரியன் அப்படின்னா வெஜிடேரியன் சாப்பாடு, அதாவது காய்கறி பழங்கள் மட்டும் சாப்பிட்றவங்க. நான் வெஜிடேரியன் அப்படின்னாக்கா எல்லா வகையான அசைவ சாப்பாட்டையும் ஒரு பிடி பிடிப்பாங்க. இவங்க ரெண்டு குரூப் நடுவுலையும் ஒரு குரூப் இருக்கு, அதுதான் எகிட்டேரியன் அப்படின்ற குரூப். அதாவது அசைவம் சாப்பிட மாட்டேன், ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன் அப்படின்றவங்க தான் இந்த எகிட்டேரியன் குரூப். இந்த எகிட்டேரியன் அப்படின்ற வார்த்தை இந்தியாவில மட்டும்தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா உலக நாடுகள் பெரும்பாலும் அசைவம் சாப்பிடும் மக்கள் தான் அதிகம். அப்படின்னா முட்டை சைவமா அசைவமா? முட்டை ஒரு சைவ உணவு தான். அதுக்கு சில காரணங்களை பார்ப்போம். முட்டையில புரோட்டீன், கொழுப்பு, இரும்பு, calcium, vitamin D, vitamin A இப்படி நிறைய சத்துக்கள் இருக்கு. அசைவம் அப்படின்னா என்ன? ஒரு உயிரை கொன்னு அதோடைய சதையை சாப்பிடுறது தான் அசைவம். ஆனா முட்டைக்கு சதையும் கிடையாது, உயிரும் கிடையாது. பெரும்பாலும் நாம கடைகள்ல வாங்கி சாப்பிடுற முட்டைகள் குஞ்சு பொரிக்காத முட்டைகள், அதாவது அன்ஃபர்டிலைஸ்ட் எக்ஸ் அப்படின்னு பேரு. நீங்க வருஷ கணக்குல வச்சிருந்தாலும் அதுல இருந்து குஞ்சு பொரிச்சு வெளில வராது. ஒரு கோழி ஆறு மாசத்துல இருந்து முட்டையிட ஆரம்பிக்கும். ஒவ்வொரு முப்பத்தாறு மணி நேரத்துக்கும் அது முட்டையிடும். அது சேவல் கூட இணைஞ்சா மட்டும்தான் அந்த இடக்கூடிய முட்டையானது குஞ்சு பொரிச்சு வெளில வரும். இல்ல அப்படின்னாக்கா அந்த முட்டை குஞ்சு பொரிக்காது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கடைகள்ல வாங்கி சாப்பிடுற முட்டைகள் சேவலுடன் சேராத சாதாரண முட்டைகள் தான். வீட்டுல நாட்டுக்கோழி வச்சிருந்தாலும் அது சேவல் கூட சேர்ந்தா மட்டும்தான் அந்த முட்டையில இருந்து குஞ்சு பொரிச்சு வெளில வர முடியும். ஒருவேளை அந்த உயிரானது முட்டை நிலையில இருந்தாலும் அதுக்கு உணர்ச்சிகள் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு மாம்பழத்தை சாப்பிடுற மாதிரி தான், பால் அல்லது டீ குடிக்கிறது மாதிரி தான். நம்ம ஊர்ல முட்டை சாப்பிடாத சைவ உணவை மட்டும் சாப்பிடுறவங்க பால் குடிப்பாங்க. ஆனா உலகில சில பகுதிகளில் லாக்டோ வெஜிடேரியன் அப்படின்னு பால் குடிக்க மாட்டாங்க. தாவர வகை உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஒரு முட்டையில இருக்கிற எல்லா வகையான சத்துக்களும் பாலுலயும் இருக்கு. முட்டை ஒரு உயிரினத்துக்குள்ள இருந்து வருது அப்படின்னாக்கா பாலும் ஒரு உயிரினத்துக்குள்ள இருந்து தான் வருது. இரண்டுக்குமே இருக்கிற ஒற்றுமை என்னன்னாக்கா இரண்டுமே ஒரு உயிருள்ள பொருள்ல இருந்து அந்த உயிர் கொல்லப்படாமே வெளில வருது. ரெண்டுத்துலயுமே சம அளவிலான சத்துக்கள் தான் இருக்கு. சோ நம்ம கணிப்புப்படி பால் சைவம் அப்படின்னாக்கா முட்டை மட்டும் எப்படி அசைவம் ஆகும்? சோ ஒரு முட்டை சைவமா அசைவமா அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம இந்த Whatsapp funny சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.